ஹலோ நண்பர்களே, வணக்கம். இன்றைக்கி ஒரு unboxing தான். வீட்டுக்கு வந்து ஒரு பிரிண்டர் வாங்கணும் ரொம்ப நாள் ஆசை. அதுவும் கலர் பிரிண்டர் எல்லாமே இருக்கணும் அப்படின்ட்டு. காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே அதிகம் தான். பட்டு கேனன் அப்படின்ற ஒரு பிராண்ட் வந்து எல்லாருக்குமே தெரியும். ஸோ நல்ல பிராண்டு. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். Open box challenge, open box பண்ணி கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி தான் கொடுத்தாங்க. பட் ஓப்பன் பண்ணி பார்த்து டேமேஜ் எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு கையில் கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஸோ இது வந்து Canon Pixma கலர் பிரிண்டர் எல்லாமே இருக்குது. இதில் வந்து போட்டிருக்காங்க லிங்க், கேட்ரேஜ், கம்பேட்டபிலிட்டி எல்லாமே போட்டிருக்காங்க. என்ன சைஸ் எல்லாமே போட்டிருக்காங்க. ஸோ அந்த டீட்டெயில்ஸு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கேட்ரேஜ் கொடுத்துருக்காங்க. Black கலர்லேயும் அப்புறம் வந்து கலர் கலரில் வந்து கொடுத்துருக்காங்க. ஆர்ஜிபி கலர் வரும். அதில் வந்து ஒரு டேட்டா கேபிள், அதுக்கப்புறம் ஒரு பவர் கார்டு. இதுதான் வந்து பாக்ஸில் இருந்தது மெயினாக வந்து கனெக்ஷன்ஸ்க்கு. இது மேலேயே வந்து வச்சுருந்தாங்க அந்த பாக்ஸில். அடுத்தபடியாக பாக்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா உள்ளே இருக்கிறது நம்மளுடைய பிரிண்டர். இது வந்து ஒயிட் கலர். இதில் என்ன பிரச்சனை அப்படின்னாக்கா Black கலர்னால் ஒரு ரேட்டு, ஒயிட்னா ஒரு ரேட்டு. ஆனால் பழைய இரும்பு கடையில் Black colour போகவே போகாது. ஓகேங்களா? இப்போ ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபான்னு வச்சுங்களேன், Black கலர்னால் மூவாயிரத்தி ஐநூறுரூபா. ஆனால் வந்து பழைய இரும்பு கடையில் Black கலரில் இருக்கிற பொருள் எதுவுமே வாங்க மாட்டாங்க, போகாதுன்னு தூக்கி போட்டு போயிடுவாங்க. பட் அதுக்கு தான் விலை அதிகமாக இருக்குது. பட் இது தான் நம்மளுடைய பிரிண்டர். பார்த்திங்கன்னா தெரியும், ஒரு ஒயிட் கலர், ஒரு ஐவரின்னு சொல்லலாம். அதே மாதிரி மேலே வந்து ஸ்கேனர் ஸ்கேனர் கிளாஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. பார்க்கறதுனா ரொம்ப வெயிட்டாலாம் இல்லை, நார்மலாக இருக்குது. பக்கத்துலேயே ஃபங்க்ஷன் பட்டன்ஸ் எல்லாமே அங்கேயே கொடுத்துருக்காங்க. ஆன் பண்ணுறது, ஸ்டார்ட் பண்ணுறது எல்லாமே கொடுத்துருக்காங்க. நம்ம டேரெக்டாகவே காப்பியர் காப்பி கூட எடுத்துக்கலாம். ஒரு அப்படியே எடுத்துகிட்டு Black அண்ட் ஒயிட்டாகவோ இல்லை கலராகவோ கூட நம்ம எடுத்துக்கலாம் ஸ்கேன் பண்ணி. அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் நிறைய கமெண்ட்டில் வந்து மைக் அப்கிரேட் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. பட் மைக் அப்கிரேட் பண்ணுற அளவுக்கு இப்போதைக்கு வசதி இல்லை. இன் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக அப்கிரேட் பண்ணுவேன். ஸோ இதில் நான் சொன்ன மாதிரி தான் எல்லா ஃபங்க்ஷன் டீட்டெயில்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. மற்றபடி வந்து பெருசாக ஒன்றும் கிடையாது. கலர் பிரிண்டருக்கு தனியாக, அப்புறம் Black அண்ட் ஒயிட்டுக்கு தனியாக கொடுத்துருக்காங்க. இதில் மேலே ஸ்கேன் பண்ணிக்கலாம். ஏ ஃபோர் சைஸ் அப்புறம் லெட்டர் சைஸ் வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம். லீகல் சைஸில் எடுக்க முடியாது, அது வெளியில் தான் கொடுத்து எடுக்கணும். அது பெரிய பிரிண்டரில் இருக்கணும். கீழே வந்து பார்த்தீங்கன்னாக்கா கேட்ரேஜு, அப்புறம் வந்து பேப்பர் ட்ரே கொடுத்துருக்காங்க. நம்ம பேப்பர் வந்து அவுட்புட் வரும் பார்த்தீங்களா, அந்த பேப்பர் ட்ரே வந்து அதில் கீழே தான் கொடுத்துருக்காங்க. பட் எல்லாத்துலேயும் சீல் கொடுத்துருந்தாங்க. சீல் வந்து கொடுத்துருந்தாங்க எல்லாத்துக்கும். இது பார்த்திங்கன்னா கேட்ரேஜ் போடுற இடம் இதுதான். கீழே பார்த்தீங்கன்னாக்கா அவங்க போட்டிருப்பாங்க ஒரு வரைபடம், அதை எப்படி நம்ம கேட்ரேஜ் போடுறது அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் ஒரு புக்கு கொடுப்பாங்க, சும்மா புக்லெட் ரெகுலராக கொடுக்கறது தான். இதில் பார்த்தீங்கன்னா கீழே போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, எப்படி அந்த கேட்ரேஜை திருப்பி போடுறது, கரெக்டாக போட்டு எப்படி ப்ரெஸ் பண்ணுறது, கலர் எங்கே போடணும், Black எங்கே போடணும், அது எல்லா டீட்டெயில்ஸும் அதிலே கொடுத்துருக்காங்க. அதே போல் கலர் கோடிங்கும் கொடுத்துருக்காங்க. சப்போஸ் கேட்ரேஜ் காலி ஆயிடுச்சுனாக்கா நம்ம ஸ்கேன் பண்ணோம் அப்படின்னாக்கா வரும். ஏன்னா ஏற்கனவே என்கிட்ட கேனான் பிரிண்டர் ஒன்று இருந்துச்சு. அதுக்கு கேட்ரேஜ் வாங்க முடியாத காசுக்கு நான் பிரிண்டர் வாங்கிட்டேன். கேட்ரேஜ் காசே அவ்வளோ இருந்தது. இதுக்கு பெஸ்ட்டு ஒரே வழி இதுதான். ஆஃபர் எதாவது போட்டாங்க அப்படின்னாக்கா இந்த மாதிரி வந்து கேட்ரேஜுக்கு மாற்றாமல் டேரெக்டாக பிரிண்டர்லேயே நம்ம மாற்றிட்டா ஈஸி, பிரச்சனை எதுவுமே கிடையாது.
ஸோ நம்மளுடைய வியூவர்ஸ் எல்லாருமே வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா வீடியோ வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் வந்து யூடியூப்லேயே ஏதாவது ஒரு பைசா கொடுப்பாங்க. இருக்க இருக்க பைசா வந்து குறைஞ்சிட்டே போகுது. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அதான் எனக்கு கொடுக்குற சப்போர்ட்டு. பார்த்தீங்கன்னா ஒரு கேட்ரேஜ் கலர் கேட்ரேஜ் வந்து நம்ம போட்டுட்டோம். அடுத்தது Black and White போடணும். Black colour, Black and ஒயிட்டில் Black colour அது எல்லாமே சீல்டு பாக்ஸில் தான் வந்திருக்கு. ரொம்ப பக்காவாக வந்து யாரும் எடுத்து பார்க்காத மாதிரியும், அதே போல் அந்த கலர் அவுட்புட் வர இடத்துல சீல் பண்ணி அந்த மாதிரி தான் கொடுத்துருந்தாங்க. எல்லாமே பக்கா பேக் பேக்கிங் தான். இந்த காசு கம்மியாக வருது அப்படின்னு சொல்லிட்டு மொக்கையாக வந்து பேக் பண்ணல, பக்காவாக பேக் பண்ணியிருந்தாங்க. இதுக்கப்புறம் நம்ம பண்ண வேண்டியது பிரிண்ட் அவுட் எடுத்து பார்க்கறது தான். ஸோ குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பழைய காலத்தில் வந்து பிரிண்டர்லாம் வாங்கினா சிடி அந்த மாதிரிலாம் சாஃப்ட்வேர் அந்த மாதிரி டவுன்லோட் பண்ணுவோம். விண்டோஸ் டென் போட்டிருக்கீங்க அப்படின்னா எதுவும் தேவையில்லை, டேரெக்டாக பென் இது இது கனெக்ட் பண்ணி விட்டிங்கன்னா போதும். இல்லை உங்களுக்கு ஸ்கேனர் அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் வேணும் அப்படின்னாக்கா நம்ம கண்டிப்பாக அந்த சாஃப்ட்வேர் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இது கேனன் வெப்சைட்லேயே இருக்குது. Canon Pixma அந்த மாடல் நம்பர் போட்டிங்கன்னா அவங்களே அந்த டிரைவர்ஸ் கொடுத்துட்றாங்க. அதை நம்ம டேரெக்டாகவே இன்ஸ்டால் பண்ணிக்கலாம், பிரச்சனை எதுவுமே கிடையாது. அது ஒரு பத்து எம்பிக்குள்ளே தான் வருது. நம்ம இன்ஸ்டலேஷனுக்கு ஒன்றும் ரொம்ப நேரம்லாம் எடுக்காது. ஹை ஸ்பீடு இன்டர்நெட்டு அந்த மாதிரி தான் வச்சுட்டிங்கனாக்கா உங்களுக்கு பத்து செகண்டில் ஆயிரும். நம்மளுக்கு வந்து இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இன்ஸ்டால் பண்ணிட்டோம். அதில் ஆனால் ஒவ்வொரு வாட்டி வெளியில் போய் பிரிண்ட் அவுட் எடுக்கிறதுக்கு குறைஞ்சபட்சம் இருபது ரூபா அந்த மாதிரி வாங்குறாங்க. ஸோ அது முடிய அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ப்ளஸ் அந்த இடத்துல போய் வெயிட் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் இருக்குது. அதனால் இப்போது நான் என்ன பண்ணேன்னா இந்த பிரிண்டர் வாங்கியிருந்தேன். ஸோ என்னோடய டேபிளை வந்து கரெக்டாக அந்த இடத்துல வச்சாச்சு, எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் கிடையாது. பக்காவாக உட்காந்துருக்கு. கொஞ்சம் முன்னாடி தான் நீட்டு இருக்குது, பின்னாடி பேக் சைடு அழுத்தினா சரியாயிரும்னு நினைக்கிறேன். ஒரு வண்டியை ஸ்டார்ட் பண்ணி விட்ட மாதிரி சவுண்டு வருது. ஆக்சுவலி அது பிரிண்டர்லேருந்து தான் வருது, வேறு எங்கேயும் வரல. லேசர் பிரிண்டர் தான் இந்த சவுண்ட்லாம் வராது. இங்க்ஜெட்டில் கண்டிப்பாக அந்த ரோல் ஆகிட்டு திருப்பி எல்லாமே கேலிப்ரேட் பண்ணுறதுக்கு அது டைம் எடுத்துக்கும். ஸோ ஃபஸ்ட்டு பிரிண்ட்டே அதுதான் எனக்கு வாண்டட் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னாக்கா சைஸு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சுட்டேன். அது பாதி வந்து கட் ஆகிடுச்சு. மற்றபடி வந்து பிரிண்ட் வந்து ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. பட் லேசர் பார்க்குறப்போ இது கொஞ்சம் டல் தான். லேசர் வந்து நல்லா செம்ம டார்க்காக வரும். பட் இது வந்து இங்க்ஜெட்டுன்ற பட்சத்தில் வந்து கொஞ்சம் டல் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக தான் இருக்கும். இதே போல் நிறைய யூஸ்ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் வரும். ஸோ அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Have a nice day.